கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தலைப்பு நன்னூல். நன்னூலில் 10 வகை அலகுகள் வரைக்கும் இது வரைக்கும் பார்த்துருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 32 வகை உத்திகள் பற்றி பார்க்க போகிறோம். உத்திகள் அப்படின்னு என்னென்னா, யுக்தி அப்படிங்கிற சமஸ்கிருத சொல் தான் தமிழில் உத்தி அப்படின்னு சொல்லி வழங்கப்படுகிறது. யுக்தி அப்படிங்கிற சமஸ்கிருத சொல் தான் தமிழில் உத்தி என வழங்கப்படுகிறது. இதற்கு தமிழில் பொருந்தும் முறை என்பது பொருளாகும். உத்தி அப்படின்னா என்னென்னா பொருந்தும் முறை அப்படிங்கிற பொருள். இது நூலாசிரியரோட அறிவு நுட்பத்தால் அமைவது. ஒரு நூலில் இருக்க வேண்டிய உத்திகள் மொத்தம் 32. அந்த உத்திகள் அப்படிங்கிறது எப்படி வரும் அப்படின்னா நூலாசிரியரோட அறிவு நுட்பத்தால் அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு கருத்தை வெளிப்படுத்த நூலாசிரியர் கடைபிடிக்கும் முறையே உத்தி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நான் ஒரு கருத்தை சொல்ல வரேன் அப்படிங்கிறப்ப அந்த கருத்தை எப்படிலாம் நான் சொல்லலாம் அப்படிங்கிறதுக்கு கடைபிடிக்கிற முறை தான் உத்தி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த உத்திகள் மொத்தம் 32. இந்த உத்திகள் மொத்தம் 32. 32 உத்திகள் என்னென்னு பார்த்தோன்னா, நுதலி புகுதல், ஒத்துமுறை வைப்பே, தொகுத்து சுட்டல், வகுத்து காட்டல், முடித்து காட்டல், முடிவு இடம் கூறல், தான் எடுத்து மொழிதல், பிறன்கோள் கூறல், சொற்பொருள் விரித்தல், தொடர்சொல் புணர்த்தல், இரட்டுற மொழிதல், ஏதுவின் முடித்தல், ஒப்புவின் முடித்தல், மாட்டு எறிந்து ஒழுகல், இறந்தது விலக்கல், எதிரது போற்றல், முன்மொழிந்து கோடல், பின்னது நிறுத்தல், விகற்பத்தின் முடித்தல், முடிந்தது முடித்தல், உரைத்துமென்றல், உரைத்தாமென்றல், ஒரு தலை துணிதல், எடுத்து காட்டல், எடுத்த மொழியின் எய்த வைத்தல், இன்னது அல்லது இதுவென மொழிதல், எஞ்சிய சொல்லின் எய்த கூறல், பிறநூல் முடிந்தது தான் உடன்படுதல், தன்குறி வழக்கம் மிக எடுத்து உரைத்தல், சொல்லின் முடிவின் அப்பொருள் முடித்தல், ஒன்றினம் முடித்தல், தன்னினம் முடித்தல், உய்த்து உணர வைப்பு என உத்தி எண் 4. எண் 4னா 32 உத்திகள். இன்னொரு டைம் பார்க்கலாம். 32 வகை உத்திகள் என்னென்னா, நுதலி புகுதல், ஒத்துமுறை வைப்பே, தொகுத்து சுட்டல், வகுத்து காட்டல், முடித்து காட்டல், முடிவு இடம் கூறல், தான் எடுத்து மொழிதல், பிறன்கோள் கூறல், சொற்பொருள் விரித்தல், தொடர்சொல் புணர்த்தல், இரட்டுற மொழிதல், ஏதுவின் முடித்தல், ஒப்பின் முடித்தல், மாட்டு எறிந்து ஒழுகல், இறந்தது விலக்கல், எதிரது போற்றல், முன்மொழிந்து கோடல், பின்னது நிறுத்தல், விகற்பத்தின் முடித்தல், முடிந்தது முடித்தல், உரைத்தும் என்றல், உரைத்தாம் என்றல், ஒரு தலை துணிதல், எடுத்து காட்டல், எடுத்த மொழியின் எய்த வைத்தல், இன்னது அல்லது இதுவென மொழிதல், எஞ்சிய சொல்லின் எய்த கூறல், பிறநூல் முடிந்தது தான் உடன்படுதல், தன்குறி வழக்கம் மிக எடுத்து உரைத்தல், சொல்லின் முடிவின் அப்பொருள் முடித்தல், ஒன்றின் முடித்தல், தன்னினம் முடித்தல், உய்த்து உணர வைப்பு என உத்தி எண்ணான்கே. இப்போ ஒவ்வொரு உத்திக்கான விளக்கம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நுதலி புகுதல் அப்படின்னா என்னென்னா, நான் இதனை சொல்ல போகின்றேன் என கூறி தொடங்குதல். இப்போ நான் ஃபஸ்ட்டு ஒரு கருத்தை சொல்ல போகிறேன் அப்படின்னு ஃபஸ்ட்டு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சொல்ல வரதை தொடங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது ஒத்துமுறை வைப்பே. ஒத்துமுறை வைப்பே அப்படின்னா நம்ம சொல்கிற ஒரு கருத்தை வந்து காரண காரிய முறைப்படி அமைத்தல். இயல்கள், ஒத்துனா என்னென்னா இயல்கள், இயல்களை காரண காரிய முறைப்படி அமைத்தல். மூன்றாவது ஒன் தொகுத்து சுட்டல். மூன்றாவது ஒன் தொகுத்து சுட்டல். பல பொருள்களையும் ஓரிடத்தில் தொகுத்து சொல்லுதல் தான் தொகுத்து சுட்டல். நான்காவது வகுத்து காட்டல். இப்போ நம்ம தொகுத்து கூறிய எல்லா சொற்களையும் வேறு வேறாக வகுத்து காட்டணும், அதுதான் வகுத்து காட்டல். ஐந்தாவது முடித்து காட்டல். ஐந்தாவது முடித்து காட்டல். விரித்து சொன்ன பொருள்களை முடித்து காட்டல். ஃபஸ்ட்டு தொகுத்து சொல்கிறோம், அதுக்கப்புறம் பிரித்து காமிக்கிறோம், வகுத்து காட்டல். அதுக்கப்புறம் சொன்ன பொருளை முடித்து காட்டுதல். முடிவு இடம் கூறல். முடிவு இடம் கூறல். சொல்லும் இலக்கணத்திற்குரிய இலக்கியம் தோன்றும் இடத்தை சொல்லுதல். இப்போ நம்ம ஒரு இலக்கணம் சொல்கிறோம், அதுக்கான ஒரு இலக்கியம் சொல்லி இப்போ வந்து ஒத்து அப்படின்னா என்னென்னா இயல். அப்போ அந்த இயலுக்கான ஒரு விளக்கணம் நம்ம இயலுக்கான விளக்கம் நம்ம சொல்லும்போது அது எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற ஒரு இலக்கியத்தை எடுத்துக்காட்டாக நம்ம சொல்லணும். அதான் சொல்லும் இலக்கணத்திற்குரிய இலக்கியம் தோன்றும் இடத்தை கூறுதல். தான் எடுத்து மொழிதல். ஏழாவது ஒன் தான் எடுத்து மொழிதல். முன்னோரின் கூற்றுக்களை அப்படியே எடுத்து காட்டுதல். இப்போ திருவள்ளுவர் இந்த கருத்தை சொல்லியிருக்காரு அப்படின்னா நாம் அந்த கருத்தை அப்படியே எடுத்து காட்டுறது தான் தான் எடுத்து மொழிதல். எட்டாவது பிறன்கோள் கூறுதல். எட்டாவது பிறன்கோள் கூறுதல். பிறர் கொள்கைகளை கூறுதல். பிறர் கொள்கைகளை கூறுதல். ஒன்பதாவது சொற்பொருள் விரித்தல். சொற்பொருள் விரித்தல் அப்படின்னா சொல்லோட பொருள் தெளிவுபட விளங்குமாறு விரித்துரைத்தல். நான் ஒரு சொல்லு புதுசாக சொல்கிறேன், அதுக்கு மீனிங் வந்து நல்லா மற்றவங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறது, அதுதான் சொற்பொருள் விரித்தல். தொடர் சொல் புணர்த்தல் அப்படின்னா ஒன்றிற்கொன்று தொடர்புடைய சொற்களை ஓரிடத்தில் கூறுதல். இப்போ ஒரு சொல் சொல்கிறோம், அதோட தொடர்புடைய இன்னொரு சொல்லை அதே இடத்துல சொல்கிறது தான் ஒன்றிற்கொன்று தொடர்புடைய சொற்களை ஓரிடத்தில் கூறுதல். இரட்டுற மொழிதல் அப்படின்னா இரண்டு பொருள்பட சொல்லுதல். 11வது ஒன்று இரட்டுற மொழிதல், இரண்டு பொருள்பட சொல்லுதல். 12வது ஏதுவின் முடித்தல். ஏதுவின் முடித்தல் முன்னர் காரணம் கூறாமல் கூறியவற்றை பின்னர் காரணம் காட்டி நிறுவுதல். ஏதுனா என்னன்னா காரணம், காரணம் காட்டி சொல்கிறது. ஃபஸ்ட்டு காரணம் சொல்லாமல் போயிட்டோம், ரெண்டாவதாக சொல்லும்போது அதுக்கு காரணம் சொல்கிறது. 13வது ஒன்று ஒப்பின் முடித்தல். 13வது ஒப்பின் முடித்தல் ஒன்றற்குரிய இலக்கணத்தை பொருந்தும் பிறவற்றிற்கும் இலக்கணமாக கூறுதல். இப்போ ஒரு இதுக்கு இலக்கணம் சொல்கிறோம், அதே இன்னொரு இதுக்கு அந்த இலக்கணம் பொருந்துது அப்படின்னா அதே இடத்துல நம்ம சொல்லி அவங்களுக்கு விளக்குறது தான் ஒப்பின் முடித்தல். ஒன்றிற்குரிய இலக்கணத்தை பொருந்தும் பிறவற்றிற்கும் இலக்கணமாக கூறுதல். 14வது மாட்டு எறிந்து ஒழுகல். 14வது மாட்டு எறிந்து ஒழுகல். ஒன்றிற்கு கூறிய இலக்கணம் அதனை பெறுதற்குரிய மற்றவற்றோடு தொடர்புபடுத்தி கூறுதல். முன்னாடி ஒரு இதுக்குன்னா அதுக்கே இன்னொன்று பொருந்தும் போது அதையே சொல்லி சொல்கிறோம். அதுவே இது ஒன்றிற்கு கூறிய இலக்கணம் அதை பெறுதற்குரிய மற்றவற்றோடையும் தொடர்புபடுத்தி கூறுறது தான் மாட்டு எறிந்து ஒழுகல். 15வது இறந்தது விலக்கல். இறந்தது விலக்கல். இப்போ முன்ன காலத்தில் ஒரு சொல் சொல்லியிருப்பாங்க, இப்போ அந்த சொல் வந்து நம்ம பயன்படுத்தாமல் புது சொல் பயன்படுத்துவோம். இப்போ அந்த வார்த்தையை நம்ம இப்போ பேசும்போது அது மற்றவங்களுக்கு புரியாது. அதனால் அந்த சொற்களை நீக்கிட்டு இப்போ என்ன சொல் பயன்படுத்துகிறோமோ அதை பயன்படுத்துறது தான் இறந்தது விலக்கல், அதாவது வழக்கு இழந்தவற்றை நீக்குதல். எதிரது போற்றல். 16வது ஒன்று எதிரது போற்றல் புதிதாய் தோன்றியதனை தழுவி இலக்கணம் அமைத்தல். இப்போ நம்ம புதுசாக சொல்கிற சொல்லுக்கான இலக்கணத்தை நம்ம புதுசாக உருவாக்கணும், அதுதான் எதிரது போற்றல். 17வது முன்மொழிந்து கோடல். 17வது முன்மொழிந்து கோடல். பின்பு எடுத்து ஆள்வதற்குரிய ஒன்றை முன்னரே கூறுதல். பின்பு எடுத்து ஆள்வதற்குரிய ஒன்றை முன்னரே கூறுதல். பின்னது நிறுத்தல் அப்படின்னா பின்னர் எடுத்தாளுவதற்கு ஏதாவதாக ஒன்றை பொருத்தம் கருதி பின்னே வைத்தல். முன்னாடி சொல்லாமல் பின்னாடி சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லி வைக்கிறது. பின்னர் எடுத்தாளுவதற்கு ஏதுவாக ஒன்றை பொருத்தம் கருதி பின்னே வைத்தல். 19வது ஒன்று விகற்பத்தின் முடித்தல். விகற்பம்னா என்ன? மாறுபட வருது. மாறுபட வருவனவற்றை வேறு வேறாக முடித்து காட்டல். விகற்பத்தின் முடித்தல் அப்படின்னா மாறுபட வருவனவற்றை வேறு வேறாக முடித்து காட்டல். 20வது ஒன்று முடிந்தது முடித்தல்.
வேறு வேறாக முடிந்ததை பொது இலக்கணத்தால் தொகுத்து கூறல். முடிந்தது முடித்தல் அப்படின்னா வேறு வேறாக முடிந்ததை பொது இலக்கணத்தால் தொகுத்து கூறல். 21வது ஒன்று உரைத்தும் என்றல். உரைத்தும் ஒன்றல் என்றல் அப்படின்னா இவ்விதியை பின்னாடி சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறது தான் உரைத்தும் என்றல். உரைத்தும்னா பின்னாடி சொல்கிறோம் அப்படிங்கிறது தான் உரைத்தும் என்றல். உரைத்தாம் என்றல் அப்படின்னா இதுக்கு முன்னாடியே நம்ம இந்த விதியை சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்கிறது தான் உரைத்தாம் என்றல். உரைத்தும்னா பின்னாடி சொல்ல போகிறோம், உரைத்தாம் அப்படின்னா ஆல்ரெடி சொல்லிட்டோம். 23வது ஒன்று ஒரு தலை துணிதல். மாறுபட்ட ரெண்டு பேரோட கொள்கை இருக்குது, அதில் ஏதாவது ஒன்று நாம் ஏற்றுக்கிறது. இப்போ ரெண்டு பேர் நம்மக்கிட்ட ஒரு கருத்தை சொல்கிறாங்க, அதில் நம்ம ஒருத்தவங்களோட கருத்தை எடுத்துக்கிட்டால் அவங்க கோச்சிக்குவாங்க அப்படின்னு இல்லாமல் எது கரெக்டோ அதை நம்ம துணிஞ்சு ஆமாம் இதுதான் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் ஒரு தலை துணிதல். 24வது ஒன்று எடுத்துக்காட்டல். 24வது ஒன்று எடுத்துக்காட்டல். தான் கூறிய இலக்கணத்திற்குரிய இலக்கியத்தை தானே எடுத்துக்காட்டல். நாம் ஒரு இலக்கணம் புதுசாக உருவாக்கியிருக்கோம், புதுசாக ஒரு சொல்லுக்கு புது இலக்கணம் உருவாக்குறோம், அதுக்கான இலக்கியத்தை தானே எடுத்துக்காட்டுறது தான் வந்து எடுத்துக்காட்டல். 25வது எடுத்த மொழியின் எய்த வைத்தல். எடுத்த மொழியின் எய்த வைத்தல். தான் சொல்லும் இலக்கணத்தை தான் எடுத்துக்காட்டிய இலக்கியத்தில் பொருந்தும்படி அமைத்து காட்டல். எடுத்த மொழியின் எய்த வைத்தல் அப்படின்னா நாம் ஒரு இலக்கணத்தை உருவாக்கியிருக்கோம், அது இலக்கியத்து கூட ஒத்து போக வைக்கிறது, அதுதான் தான் சொல்லும் இலக்கணத்தை தான் எடுத்துக்காட்டிய இலக்கியத்தில் பொருந்தும்படி அமைத்தல். 26வது ஒன்று இன்னது அல்லது இதுவென மொழிதல். இன்னது அல்லது இதுவென மொழிதல். ஐயம் தோன்றிய இடத்தில் அவ்வையத்தை நீக்கும் முகமாக இதுதான் என துணிந்து சொல்லுதல். இதுவா அதுவா அப்படிங்கிற டவுட் நம்மளுக்கு இருக்கும்போது அந்த பயம் இல்லாமல் இதுதான் அப்படின்னு சொல்லி துணிஞ்சு சொல்கிறது தான் இதுவென இன்னது அல்லது இதுவென மொழிதல். 27வது ஒன்று எஞ்சிய சொல்லின் எய்த கூறல். 27 எஞ்சிய சொல்லின் எய்த கூறல். சொல்லியவற்றை கொண்டு சொல்லப்படாதவற்றிற்கும் இலக்கணம் பொருந்த கூறல். ஒரு இலக்கணம் சொல்லிட்டோம், அந்த இலக்கணம் நம்ம சொல்லாத ஒன்றுக்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்கிறது தான் எஞ்சிய சொல்லின் எய்த கூறல். 28 பிறநூல் முடிந்தது தான் உடன்படுதல். பிற நூல் முடிந்தது தான் உடன்படுதல். பிற நூல்களோட முடிவுகளை ஏற்றுக்கொள்தல். பிற நூல்களோட முடிவு கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் நாம் அதை ஏற்றுக்கணும், அதுதான் பிற நூல் முடிந்தது தான் உடன்படுதல். 29வது ஒன்று தன்குறி வழக்கம் மிக எடுத்து உரைத்தல். தன்குறி வழக்கம் மிக எடுத்து உரைத்தல். தன்னால் புதிதாக எடுத்துரைக்கப்பட்டதை பல இடங்களிலும் கூறுதல். தான் புதுசாக உருவாக்கின இலக்கணத்தை நிறையா இடத்துல சொல்கிறது தான் வந்து தன்குறி வழக்கம் மிக எடுத்து உரைத்தல். 30வது உத்தி சொல்லின் முடிவின் அப்பொருள் முடித்தல். சொல்லின் முடிவின் அப்பொருள் முடித்தல்.
சொல் முடிந்த இடத்திலேயே அதன் பொருளையும் முடிவு பெறுமாறு அமைத்து காட்டல். சொல் முடிந்த இடத்திலேயே அதன் பொருளையும் முடிவு பெறுமாறு அமைத்து காட்டல். 31வது உத்தி ஒன்றின முடித்தல், தன்னின முடித்தல். ஒன்றிற்கு கூறப்பட்ட விதி அதனோடு ஒன்றுமைப்பட்டதற்கும் அவற்றோடு இனமானவற்றிற்கும் பொருந்தும்படி அமைத்தல். ஒன்றின முடித்தல், தன்னின முடித்தல் அப்படின்னா ஒன்றனுக்கு கூறப்பட்ட விதி அதனோடு ஒற்றுமைப்பட்டதற்கும் அதோடு இனமானவற்றிற்கும் பொருந்தும்படி அமைத்தல். 32வது ஒன்று உய்த்து உணர வைப்பு. சில விதிகளை கொண்டு ஒரு பொருளை ஆராய்ந்து அறியும்படி அமைத்து காட்டுதல். உய்த்து உணர வைப்பு அப்படின்னா ஒரு சில விதிகளை வச்சு மற்ற பொருள்களை ஆராய்ந்து அது என்னன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறது தான் வந்து உய்த்து முறை வைப்பு. அடுத்தது பார்த்தோன்னா தந்திர உத்தி. தந்திர உத்திக்கான இலக்கணம் என்ன அப்படிங்கிறது நூற்பாவாக பார்த்தோன்னா, நூற்பொருள் வழக்கொடு வாய்ப்ப காட்டி ஏற்புலி அறிந்து இதற்கு இவ்வகை ஆம் என தகுமகை செலுத்துதல் தந்திர உத்தி. நூற்பொருள் வழக்கொடு வாய்ப்ப காட்டி ஏற்புலி அறிந்து இதற்கு இவ்வகை ஆம் என தகுமகை செலுத்துதல் தந்திர உத்தி. அதாவது ஓர் இலக்கண நூலால் சொல்லப்படுற பொருள் உலக வழக்கோடும் செய்யுள் வழக்கோடும் பொருந்தி வரும். அப்பொருள் மற்றொரு நூலில் பொருந்தும் இடத்தை அறிந்து இவ்விடத்திற்கு இது இவ்வகையில் பொருந்தும் என ஏற்கும் வகையால் அமைத்து காட்டுவதே தந்திர உத்தியாகும். இப்போ ஒரு இலக்கணம் சொல்லியிருக்காங்க, அது வந்து ஒரு நூலுக்கு மட்டும்தான் பொருந்தும் அப்படி இல்லாமல் நிறையா நூலுக்கும் அந்த இலக்கணம். இப்போ யாப்புனா யாப்பு வந்து நிறையா இலக்கிய நூலில் எப்படி அந்த யாப்பை பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத நாம் தான் ஆராய்ந்து தெரிஞ்சுக்கணும். அதுதான் தந்திர உத்தி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு இலக்கண நூலால் சொல்லப்படும் பொருள் உலக வழக்கோடும் செய்யுள் வழக்கோடும் பொருந்தி வரும். அப்பொருள் மற்றொரு நூலில் பொருந்தும் இடத்தை அறிந்து அவ்விடத்திற்கு இது இவ்வகையில் பொருந்தும் என ஏற்கும் வகையால் அமைத்து காட்டுவதே தந்திர உத்தி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் நம்ம உத்தி 32 உத்திகளும் தந்திர உத்திக்கான இலக்கணமும் பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் நூலின் உறுப்புகள் பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.